ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. எப்படின்னா, ராசியிலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஆமா, உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாரையும் பார்த்துறார். ஒரே ஸ்ட்ரோக் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சுல யார் யார் இருக்கா? இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாரும் இருக்காங்க. இது ஐந்தாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் எல்லாரும் இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாய். அப்போ லேண்டு வாங்கியே தருவீங்க கடகராசிக்காரர்கள். லேண்டு வாங்கிருவீங்க. அட் the same time கடகராசிக்காரர்கள் லேண்டு வாங்குறது மட்டும் கிடையாது, வீடு வாங்கியே தருவீங்க. இதெல்லாம் நடந்துரும், இதெல்லாமே நடந்துரும். அப்போ நீங்க லேண்டு வீடு வாங்குவதற்கான யோகங்கள் எல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல இவங்க வர்றதுனாலே நடந்துருது. இத்தனை பேர் வர்றதுனாலே, அது குரு பகவான் பார்க்கிறதுனாலே நடந்துருது. குரு பகவான் ராசியிலே உச்சம் பெறும் பொழுது ஐந்தாம் இடத்தை பார்த்து நான் ஐந்தை பார்க்கும்போது குழந்தை கிடைச்சிருங்க. ஏன்னா புத்திரகாரகன் அவரு, குரு பகவான் தான் புத்திரகாரகன். புத்திரகாரகன் குரு உடம்புல உட்கார்ந்து அஞ்சை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஐவிஎஃப் பண்றவங்க, ஐவிஎஃப். அப்போ இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள குழந்தையின்மை சிகிச்சையில் இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு அதை விட்டுட்டு நேச்சுரலாவே குழந்தை பிறப்பதற்கான நீங்க இயற்கை உணவுகள், மருந்துகள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தன்னால குழந்தை ஓகே ஆயிடும், இறையருள் கிடைக்கும். காரணம் ஐந்துனா இறையருள்னு அர்த்தம்.